எப்பா குமாரே, இந்தாப்பா காபி குடி.
சரிங்கம்மா.
நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிவிட்டேன்? இந்த வீட்ல இருக்க யாருமே என் கூட பேச மாட்டேங்கிறாங்க. பெத்த தாயும் இல்லாம வளர்த்த தகப்பனும் இல்லாம இப்படி அனாதையாட்டம் உட்கார்ந்திருக்கேன். கட்டின புருஷனும் சரியில்லை, என்னத்த செய்ய? எல்லாம் என் தலையெழுத்து. ஏதோ பேச்சு வாக்குல இந்த பச்சைகளை நான் தள்ளி விட்டுட்டேன். நான் வேணும்னு தள்ளி விட்ட மாதிரி அவ்வளவு பேச்சு பேசுறாவோ. இப்ப யாருமே என்கிட்ட முகம் கொடுத்துக்கிட்டு பேச மாட்டேங்கிறாவோ. என்ன இது எனக்கு வந்த சோதனை? என்னப்பா குமார், நம்ம வீட்டு வாசல்ல ஏதோ கார் வந்து வைக்கிற மாதிரி கிடக்கு.
ஆமாம்மா, யாரும் தெரியலையே.
அடடே சம்மந்தி, வாங்க வாங்க
வாங்க அங்கிள் ஆண்டி உட்காருங்க.
என்ன சாப்பிடுறீங்க ரெண்டு பேரும்? குடிக்கிறதுக்கு தயிர், மோர், டீ, காபி, ஜூஸ் எதை வேணும்னு சொல்லுங்க, கொண்டு வரேன்.
இல்ல சம்மதியம்மா, எதுவும் வேண்டாம். நாங்க இப்பதான் சாப்பிட்டு வரோம்ல. எதுவும் வேண்டாம், பாத்துக்கிடுங்க.
வீட்டுக்கு வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம இருந்தா எப்படி? சரி, குடிக்கிறதுக்கு உங்களுக்கு தண்ணியாவது கொண்டு வரேன். உட்காருக்க. ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் தான் வந்தோம். ஆமா, எங்க மருமவ எங்க இருக்கா, எப்படி இருக்கா? அவன் இந்த உள்ளதா இருக்கா, நல்லதா இருக்கா. இருக்கேன்னா அவளை கூப்பிடுதேன். மறிக்குழந்து கண்ணே, உன் அத்தை மாமா வந்திருக்காவா, சீக்கிரமா கிளம்பு வா.
என்னப்பா தம்பி, வேலையெல்லாம் எப்படி போகுது? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் போகுது அங்கிள். நீங்க உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். நம்ம வீடு உட்காருறது நிக்கிறது எல்லாம் நம்ம சௌகரியம் தான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூட்டோட சூட்டா ஒரு பிரச்சனையை பேசி முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம். இந்த பிரச்சனையை எப்படி விட்டோம்னா 4 மணி தள்ளி போயிட்டே இருக்கும்ல. அதான் எதுவா இருந்தாலும் மதி குழந்தை மருமவளை வச்சு பேசி முடிவு பண்ணலாம்னு வந்திருக்கேன். என் மகனோட வாழ்க்கையும் உங்க மகளோட வாழ்க்கையும் முக்கியம் இல்லையா? பிள்ளைங்க ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்காண்டியா நம்ம கஷ்டப்பட்டு கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கோம். சொல்லுங்க பாப்போம். அதனால வீட்டுல இருந்தா இது சரிப்பட்டு வராது. உடனே கிளம்பி போய் நம்ம பேசி நம்ம மருமகளை கூட்டிட்டு வந்துருவோம்னு என் சம்சாரம் சொன்னாவோ.
அது வந்து சம்மந்தி, நானும் அந்த பிள்ளைகிட்ட பலமுறை பேசி பார்த்துட்டேன். ஆனா அந்த பிள்ளை இன்னமும் கோமாவே இருக்கா. அவ கோமா இருந்தாலும் சரி, இல்ல கோமாவாக்கு போனாலும் சரி, கண்டிப்பா நாங்க கூட்டிட்டு போக தான் போறோம் பாருங்க.
என்னம்மா மருமவளே, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆமா, எங்க நல்லா இருக்கீங்க? அத நல்லா போய் சொல்லி என் வாழ்க்கைய நாசமாக்கிட்டீங்களே. மறிக்குழந்தை, பெரியவர்கிட்ட இப்படியே பேசியா? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம. என்ன இது பேசி வந்தவங்கள வாங்க உட்கார்ந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி பழகணும்னு உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன்? அது என்ன பேச்சு பேட்டு? உன் மாமனார் மாமியார் பாத்துக்காதீங்க, மனசுல இல்லாம பேசாத. மாமனார் மாமியார் இந்த கதையெல்லாம் எப்படி முடிஞ்சு போச்சாத்தே? அதுக்கு யாரோ நான் யாரோ அப்படிதான் ஆயி போச்சு.
ஆரம்பிச்சிட்டா மறுபடியும். இவகிட்ட மனுஷன் பேசுவாளா? இதுக்கு மேல நம்பி இங்க இருக்க கூடாது. அவளாச்சு அவ வாழ்க்கை முடிவாச்சு, அம்மா வச்சு. நாம எதுக்கு இங்க இருந்துக்கிட்டு நாம போயிடுவோம். ஏமாடி, ஏமா இப்படி எல்லாம் பேசுற? இதை தெரிஞ்சே தெரியாம நாங்க பண்ணது தப்பு, நாங்க இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட முடியல, புருஷனோட வாழ முடியாது உட்காந்து இருந்தா உனக்கு தானே நல்ல பேர் இல்ல. சொன்ன கேளுமா, வந்து பிள்ளைகள் சேர்ந்து நீங்க சந்தோஷமா வாழணும். அதை நாங்க பாக்கணும்னு ஆசைப்படுதோம்ல. சண்டை சச்சரவு எதுக்கு? சமாதானமா போவோமா? ஆனதாகி போச்சு. இது மட்டும் சேர்ந்து வாழ்ற வழியை பாருமா.
அதானே, ஒரு பொண்ணு கையில தாலி கட்டிட்டா போதும், உங்க கடமை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன, கல்யாணம் ஆயி போச்சு, இனி மட்டும் என்ன, அவளுக்கு வேற வழி இல்ல, கண்டிப்பா வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்னு நினைப்பு தானே உங்களுக்குலாம்? மறிக்குழந்தை, என்ன மரியாதை இல்லாம பெரியவங்களை எழுத்து பேசிட்டு கிடக்குவா? அப்படி அரைஞ்சிரு வச்சுக்க, வாய மூடு.
விடுங்க சம்மதிமா, அந்த பிள்ளை ஏதோ கோவத்துல பேசுது, நாங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கல, விடுங்க.
இங்க பாரு மரிக்கொழுந்து, வாழ்க்கைக்கு முடியும் முகம் அழகும் முக்கியம் கிடையாது. மனுஷனோட குணமும் நல்ல மனமும் இருந்தா மட்டும் போதும், நம்ம வாழ்க்கை நல்லபடியா வாழலாம். பத்தியா ஏட கூட பேசிட்டு இருக்காத. மாப்பிள்ளை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது, நல்ல மனுஷன், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. இதுக்கு மேல என்ன வேணும்னு சொல்லு பாப்பா. உன்னை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முடியலன்றதுக்காண்டி நீ உன் வாழ்க்கைய மூலையில முடக்கிக்காத. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் அவரோட போய் சேர்ந்து வாழ்றதே இல்ல. ஏமா உனக்கு இப்ப முடிதான் முக்கியமா போச்சா? ஆமா, எனக்கு அதான் முக்கியம். இப்ப என்ன சொல்றீங்க? இதே உங்க வீட்டு பொண்ணா இருந்தா இப்படி ஒரு வழுக்க தலையில கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்களா? சொல்லுங்க பாப்பா. கல்யாணத்துக்கு முன்னாடியே தன் பையன் வழுக்க தலைன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட நீங்க சொல்லாம மறைச்சு கல்யாணம் பண்ணிருக்கீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? இப்ப வந்துட்டீங்க வெட்டி பஞ்சாயத்து பேசுறதுக்கு. நீங்களே சொல்லுங்க, கல்யாணம் பண்ணிட்டு நாங்க ரோட்ல நடந்து போகையில, வயசு பொண்ணு நான் இருக்கையில, வழுக்க தலை உங்க மாமன் போகையில, ரோட்ல போற வரவங்க எங்களை பார்த்து சிரிக்க மாட்டேன். மறுபடியும் மனுஷன் என்னத்தே, இதுக்கு மேல என்னால வாய முடிக்கல சும்மா இருக்க முடியாது. நான் அந்த மனுஷனோட போய் வாழவும் மாட்டேன். ஏமா இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? அந்த முடிதான் பிரச்சனையா? என் மகனுக்கு மண்டையில முடி முளைச்சிருந்தா வாயை முடிக்கிட்டு வாழ்வியோ? சொல்லுமா. அந்த மண்டையில இதுக்கப்புறம் முடி முளைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல.
சொல்லுமா, என் அவனுக்கு மண்டையில முடி இல்ல, அதுதான் இப்போ உனக்கு முக்கியமா போச்சு. அவன் உனக்கு 3 முடிச்சு போட்டது உனக்கு முக்கியமா தெரியல, அப்படித்தானே?
ஆமா, இப்போ என்ன அதுக்கு?
அப்ப சரி மணி உள்ள வாப்பா.
யார் இது?
என்ன எல்லாரும் அப்படியே ஆச்சரியமா பாக்குறீங்க? இது யாரு தெரியலையோ, மணிதான்.
மாப்பிள்ளையாது? அடே கப்பா, மாடலால வந்திருக்காரு, மண்டையில முடியோடல வந்திருக்காரு. என் கையில நம்ப முடியலையே. மறிக்கொழுந்து பாத்தியா உன் புருஷனே? மண்டையில முடியோட வந்திருக்காரு பாத்துக்க மாப்பிள. என்னடா இது அதிசயமா இருக்கு, முடிய முளைக்காத நீங்க இப்ப பார்த்தா டசன் கணக்குல முளைச்சு கிடக்கு. அதானே நேத்து வரைக்கும் முடிய முளைக்காம இருந்துச்சு, இன்னைக்கு என்னடா மண்டையில இருக்கிற தழும்பே தெரியாமல கிடக்கு, அவ்வளவு முடியோட இருக்கு, எப்படி?
டெக்னாலஜி எவ்வளவு முன்னேறிச்சு இல்ல, நான் தான் அதுக்கு ஏத்த மாதிரி மாறாம இருந்தேன். இந்த ஐடியாவை கொடுத்ததே பச்சைக்கிளியே காத்தியா.
மருமவளே? ஆமாத்தே, உங்களுக்கே தெரியும்ல, எனக்கு முடி கையளவு கூட இல்ல, விரல் அளவுக்கு தான் கிடந்துச்சு. அதுக்கப்புறம் சின்ன பொண்ணு தானே கடைக்கெல்லாம் கூட்டிட்டு போய் என் முடியோட இன்னொரு முடியை ஒட்ட வச்சு இப்போ முட்டி கால வரைக்கும் நீண்டுகிட்டு கிடக்கிறதுக்கு காரணமே சின்ன பொண்ணு தானே. அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, மாப்பிள்ளை தம்பி மண்டையில முடியல தானே மாதிரி கொண்டு கோச்சுக்கிட்டு முறுக்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து உட்காந்துருக்கா. அதனால தான் அவர்கிட்ட சொல்லி இந்த ஒரு விக்கிய வந்து தலையில செட் பண்ண சொல்லி ஐடியா கொடுத்தேன். அவரு வச்சுக்கிட்டு வந்தாரு. அவருக்கு ஏத்த மாதிரி அழகாலாம் இருக்காரு. என்னம்மா மருமவளே, நீ சொன்ன மாதிரி உன் புருஷன் மண்டையில முடியோட வந்துட்டாரு. இப்போ நீ நடந்து போனாலும் யாரும் உன்னை கேலி கிண்டல் பண்ண போறது கிடையாது. இப்போ உனக்கு சம்மதம் தானே என் மவனோட சேர்ந்து வாழ்றதுக்கு? சொல்லுமா. இது ஒண்ணு ஒரிஜினல் முடி கிடையாது, டோப்ப முடி தானே. வாய மூடி. இங்க பாரு, ஒரிஜினல் முடியோ டோப்ப முடியோ அது உனக்கு தேவையில்லாதது. மாப்பிள்ளை தான் நீ கேட்ட மாதிரி மண்டையில முடியோட வந்துட்டார்ல, அப்புறம் என்ன மூடிக்கிட்டு போய் அவரோட வாழ்ற வழியை பாரு. மறிக்கொழுந்து பாரு, தயவு செஞ்சு உன் மனசை மாத்திக்க. மாப்பிளைக்கு என்ன குறைச்சல் சொல்லு பாப்போம். அழகு இல்லையா, பணம் இல்லையா, குணம் இல்லையா, நல்ல மனம் இல்லையா சொல்லு. நீ இவ்வளோ கேட்ட மாதிரி அவர் மண்டையில இப்ப முடி கூட இருக்கு. முன்னையாச்சும் முடி இல்லாம இருந்துச்சு. எல்லாமே உனக்காக தானே மாத்திட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறமா வேண்டாம்னு சொல்லாத. உன் வாழ்க்கையை தயவு செஞ்சு நீயே அழிச்சுக்காத. இப்பயாச்சும் அவரோட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு மறிக்கொழுந்து. இவ்வளவு நாளா அண்ணன் பொண்ணாச்சுனே உனக்கு அன்பு காட்டி வளர்த்து விட்டேன். ஆனா இது பாரு, இதுக்கப்புறம் உனக்கு மரியாதை கிடையாது. மாப்பிள்ளை உனக்கோசரம் இவ்வளவு தூரம் இறங்கி வந்திருக்காரு, மத்தவங்களும் இறங்கி வந்திருக்காவோ. நீ மதிக்காம இருந்தே வச்சுக்க, மரியாதையை வீட்டை விட்டு வெளியே போடின்னு சொல்லி கைத்தை விட்டு தள்ளி விட்டுருவேன். அவரோட போய் சேர்ந்து வாழ்றதுன்னா வாழு, இல்லைன்னா எங்களை போய் கிணத்துல இருந்து சாவு.
அத்தை அமைதியா இரு. இதுக்கு மேல அத்தை சத்தன்னு சொல்ற வேலை வச்சுக்காத. ஒழுங்கா அழுவாம இப்ப அவங்களோட சேர்ந்து வாழ வழியா பாரு. கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ளார வந்துட்டான் ஓடிக்கிட்டு.
மறி குழந்தை, உனக்காக தானே நான் என்னையவே மாத்திட்டு வந்திருக்கேன். வா போவோம்.
எல்லாரும் சொல்றாங்களே மணிக்குழந்து, சரின்னு தான் சொல்ல. நான் யாருக்கு பாரமா இருக்க விரும்பல. நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் கஷ்டமோ நஷ்டமோ. சரி விடுங்க, நீங்க நான் கிளம்பி போறேன், கிளம்பி போறேன். அப்புறம் என்ன சம்மந்தி, அதான் மறி குழந்தை வந்து மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லிச்சுல, இப்ப சந்தோஷம் தானே?
பிள்ளைங்க சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். Madam madam.
யார் பண்ணி?
மேடம், மளிகை சாமான ஆர்டர் கொடுத்தீங்களா, அதை கொண்டு வந்திருக்கேன் மேடம். கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு பில் அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிட்டு கிளம்பிடுவேன்.
ஓஹோ, மளிகை சாமானா? ஆமா ஆமா, நாங்க தான் கொடுத்தோம். எல்லாம் கொண்டு வந்துட்டியா? லிஸ்ட் கொடுத்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கி வந்துட்டியா? கரெக்டா கொடுத்துட்டியா?
ஆமா மேடம், நீங்க சொன்ன மாதிரி லிஸ்ட்ல கரெக்டா எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன். பில் அமௌண்ட்டும் போட்டிருக்கு. எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு காசு கொடுங்க மேடம். கடைக்கு ஓனர் சீக்கிரமா வர சொன்னாரு, பாத்துக்குங்க.
பில்லா ஒரு நிமிஷம். ஏம்மா ஜனடி, ஏம்மா இங்க கொஞ்சம் வாங்க, உன்னை தேடி யாரோ வந்திருக்காங்க பாத்துக்க. எப்ப தம்பி, இப்போ ஒரு அம்மா வருவாங்க பாத்துக்க, அவங்க கையில இந்த பில்லை கொடுத்துரு சரியா?
ஆ சரிங்க மேடம்.
யார் இந்த பையன் என்னை தேடி வந்திருக்கானா? எப்ப யார் பண்ணீங்க?
மேடம், நான் பக்கத்து தெருவில் புதுசாக திறந்திருக்காவில சூப்பர் மார்க்கெட்டு, அதுல வேலை செய்யற பையன் மேடம். நேற்றுக்கு வந்து நீங்க மளிகை சாமான் எல்லாத்தையும் போட்டு வந்திருக்கீங்களா, அந்த லிஸ்ட் படி கொண்டாந்துருக்கேன். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு காசு கொடுங்க மேடம்.
என்னது மளிகை சாமானா? என்னம்மா மறந்துட்டியா? நீ தானே சொன்ன மளிகை சாமான்லாம் காலி அடிச்சு வாங்கணும், இந்த மாசத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும்னு சொன்னல, அதான் நான் தான் ஆர்டர் கொடுத்தேன். ஓ அப்படியா, சரி சரி.
இந்தாங்க மேடம் பில் அமௌண்ட்டு, பார்த்துட்டு சீக்கிரம் கொடுங்க.
என்னது இது? ஏடி ராதா, என்னடி இது? மளிகை சாமான் 1000 ரூபாய் வந்திருக்கு. இவ்வளவு காசு ஆச்சு? அம்மா, ஏம்மா இப்படி மானத்தை வாங்குற? நல்லா உத்து பாரு, அது 1000 ரூபாய் இல்ல 10,000 ரூபாய். என்னது 10,000? என்னது மளிகை சாமான் 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கியா? அடியே, என்னடி சொல்ற? தலையில குண்டை தூக்கி போடுற. 1000 ரூபாய்க்கு எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி இருந்துச்சு. நீ என்னடா 10,000 ரூபாய் சொல்றியே? அவ்வளவு பணத்துக்கு என்ன பண்றது? அப்படி என்ன தடி வாங்கியிருக்குவா? ஏம்மா, எல்லா வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருள் தான் வாங்கியிருக்கேன். இந்த பாரு, அதான் அண்ணன் இப்போ வந்துருச்சுல, அண்ணன் பணம் கொடுக்க போகுது. இல்ல உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு? போய் அண்ணன் கிட்ட போய் கேட்டு பணத்தை வாங்கி கொடுத்து அனுப்பு போ. சும்மா நெய்ய நெய்யன்னு கத்திக்கிட்டு கிடக்க.
மேடம் என்னாச்சு மேடம்?
அட இருடா கொஞ்ச நேரம், நீ வேற கத்திக்கிட்டு கிடக்க. பணத்தை எடுத்துட்டு வர இரு. உலகா வந்துட்டியாப்பா நீங்க? அடே உலகா, வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் பொருளை வாங்கியிருக்கு பாத்துக்க. இந்தா அந்த பையனுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பிச்சு விடுதா கொஞ்சம்.
என்னது மளிகை சாமானா? போன மாசம் தான் என் பொண்டாட்டி வாங்கி விட்டு போனா, அதுக்குள்ள தீந்து போச்சா? சரி குடுக்க. என்னது இது 10,000 ரூபாய் போட்டிருக்கு? மாசம் மாசம் மளிகை சாமான் 2000 3000 தான் ஆகும். இது என்ன 10,000 ரூபாய் போட்டிருக்கே?
எப்பா அப்ப நம்ம 3 பேர் 4 பேர் கடந்தோம். இப்ப அப்படி இல்ல, எக்ஸ்ட்ராவா 4 பேர் சேர்த்துட்டாவலப்பா. அதனால இவன் மளிகை சாமான லிஸ்ட் பெருசா போச்சுன்னு நினைக்கேன். எல்லாம் முக்கியமான பொருள் தான் வாங்கியிருக்கு பாத்துக்க.
அப்படி என்ன முக்கியமான பொருள் வாங்கிருக்கிய? காட்டுக்கு நானும் பாக்க.
ஐயோ, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
ஆமா, இது என்னது 10 வகையான பருப்பு இருக்கு? சார் அதெல்லாம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு சார். என்னது முந்திரி பாதம் பிஸ்தாவா? அப்படி எல்லாம் நான் பார்த்ததே இல்லையே. எனக்கு தெரிஞ்சல உளுத்தம் பருப்பு, கடல பருப்பு, துவரம் பருப்பு. இதை விட்டுவிட்டு இது என்ன புதுசா இருக்குது பருப்பு? இது என்ன இவ்வளவு விலையோட போட்டிருக்கு? ஆமா சார், அதுல விலை ஜாஸ்தி.
ஏம்மா
சொல்லு போலகா.
இந்த ஆள் ஏதோ பாதாம் பருப்பு முந்திரி பருப்புன்னு சொல்றாரு, அதுல நீ குழம்பு வைக்கிற?
இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு அந்த பருப்பு வாங்கியிருக்கீங்க? அதுவும் கிலோ கணக்குல ஒவ்வொன்றா 1000 ரூபாய் வருது. அதுவே கிட்டத்தட்ட 3000ல இருந்து 4000 ரூபாய் கிட்ட வந்திருக்கு.
அது வந்து அண்ணா, நான் தான் அந்த பருப்பெல்லாம் வாங்கினேன்.
எதுக்கு?
என்ன அப்படி கேக்குற? அந்த பருப்புலாம் சாப்பிட்டா உடம்புல ஆரோக்கியமா இருக்கும், ரத்தம் கூடும், உடம்பு வலு பெறும்ல, அதனால தானே வாங்கியிருக்கேன். அவருக்கு வேற உடம்பு முடியாம கிடைக்கல, அதானே வாங்கினேன்.
தின்றது கொஞ்சமா தின்னாலே உடம்பு நல்லா இருக்கும். அப்புறம் என்ன கேன அத்தனை கிடக்கு? மாசத்துக்கு ஒண்ணு வாங்கினா போதாதோ? சொல்லுங்க பாப்பா.
என்னண்ணா அப்படி கேட்க? வீட்டுல எண்ணிக்கை அதிகமாயிடுச்சுல, ஏதாவது சுட்டுக்கிட்டு சாப்பிடுவோம், என்ன பத்தாம போயிடும்ல, அதுக்காக தான் வாங்கினேன்.
இது என் வீடு, நான் இங்க வச்சுதான் சட்டம். நீங்க 10 கேன் வாங்கினா அந்த 10 கேனுக்கும் நான் பணத்தை கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த பாருப்பா, ஒரு எண்ணெய் கேன் வச்சிரு, அதுக்கப்புறமாட்டிக்கு அந்த மாவு பாக்கெட் ஒன்று வச்சிரு, காப்பி தூள், அப்புறமாட்டிக்கு வேற என்ன பவுடரு ஷாம்புன்னு என்னென்ன கிடக்கோ அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று வச்சுட்டு மிச்சத்தை ஏத்தாலும் நீயே எடுத்துட்டு போயிட்டு பாத்துக்க. இது வரைக்கும் தான் நான் பணம் கொடுப்பேன். இது வரைக்கும் எவ்வளவு பில் ஆச்சுன்னு சொல்லி அதுக்கு வரைக்கும் நான் பணம் கொடுப்பேன். மற்றதுக்கெல்லாம் நான் பணம் கொடுக்க மாட்டேன். யார் வாங்குறாங்களோ அவங்க கிட்ட வாங்கிக்க. சார் நீங்க சொல்றது வச்சு பார்க்கும்போது மளிகை சாமான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய் போல வருது சார். 5000மோ? சரி, நான் அதுக்கு வரைக்கும் பணம் தரேன். மிச்சம் 5000 ரூபாய்க்கு பொருளை அந்த அம்மா கிட்ட வாங்கிக்க.
இவ என்ன இப்படி முடிச்சுக்கிட்டு ஓடுதாலே? ஏப்பா உலகா, உன் தங்கச்சி தானேப்பா வாங்கியிருக்கா, அதுவும் இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புல ரத்தம் ஏறுமாமே, உடம்பு நல்லா சக்தியா இருக்குமாமே, அதனால தானே வாங்கியிருக்கா. அதுக்கு ஏன்பா இப்படி கணக்கு பார்த்துட்டு கிடக்க?
இவ்வளவு நாளா செஞ்சதில்ல கணக்கு பக்கம் தான் செஞ்சுட்டு கிடந்தேன். எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில நீ என்ன செய்யறன்னு சொல்லி கேக்குறா பத்தியா? அப்பதே மனசு ரொம்ப வலிக்குது. இதுக்கப்புறமா அந்த முட்டாள்தனத்தை நான் பண்ணணும்னு ஆசைப்படல. எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குமா? என்னால நான் ஒன்னும் கோடி கோடியா லட்ச லட்சமா சம்பாதிச்சு கொடுக்கல. ஏதோ 10,000 20,000 என்னால முடிஞ்சது சம்பாதிச்சு கொடுத்துருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி சிக்கனமா குடும்பம் நடத்துற வழியா பாருங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்களே பணம் கொடுத்து வாங்கிக்கோங்க, மத்தபடி நாளா பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். இந்தாப்பா, நான் பாதி மளிகை சாமானுக்கு பணம் கொடுத்துருக்கலாம், அது மட்டும் வச்சுட்டு மீதியா எடுத்துட்டு போயிட்டு. சரிங்க சார். இந்த பாருங்க, தேவையில்லாம இது அதுன்னு கன்றாவி தரமான ஏதாவது காசு போட்டு வாங்கினீங்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. முந்திரி போயிருப்பான், பாதாம் பருப்பான், பிஸ்தா பருப்பான், அதெல்லாம் வாழ்க்கையில என்னன்னு கூட நான் பார்த்தது கிடையாது. ஆனா இவளுக்கு கிலோ கணக்குல கேக்குதா? சொல்லிவிட்டேன் ஜாக்கிரதை.
என்ன இவன் உலகம் வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா இருக்கா, இப்ப ஆளே மாறி போயிட்டனே. இந்த மாதிரிலாம் பேச மாட்டானே. எப்ப நம்ம எது சொன்னாலும் சரிங்கம்மா சரிங்கம்மான்னு சொல்ற பிள்ளை இப்ப எது கிடைத்தாலும் எரிஞ்சிருந்துல உழுதா முடியாது நடக்காது வேணா நீங்களே பாத்துக்கிடுங்களா பேசுதா. இவன் சுத்தமா ஆளையில மாறிப்பட்டான் மாமனார் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து. என்னடா இது, என் மருமவ வேற வரவே இல்லை. எனக்கு என்னமோ சந்தேகமெல்லாம் கிடக்கு. ஒருவேளை சே அப்படியே எதுவும் இருக்காது.